எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அங்க விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசின பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா விசிகா திமுக கூட்டணிக்கு மத்தியில் ஒரு விரிசலை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம், ஒரு குழப்பத்தை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். உண்மையான சிறுத்தைகள் ஆதவ் அர்ஜுன் பேசினா வந்து சரியாக தான் இருக்கு, சரியாக தான் இருக்கு. அவர் என்ன தப்பாக பேசிட்டாரு? எங்க அதிகாரத்தில் பங்கு கேட்பது தவறா? எங்க அவர் என்னங்க பேசுறாரு? பொது தொகுதியில் சீட்டு கேட்கிறாருங்க, தப்பாங்க அது அப்படின்ற மாதிரி மனநிலையில இருப்பாங்க. ஆனால் சில சரி என்ன என்னன்னாலும் சரி, விசிகா கூட்டணி விட்டு திமுக கூட்டணி விட்டு பிரிஞ்சிருந்தோம்னா விசிகாவுக்கு எங்கிட்டு போனாலும் வந்து மதிப்பு இருக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், வேற வழியெல்லாம் முட்டு கொடுத்து தான் இருக்கணும், திமுக அண்டி தான் பிழைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இல்லை இல்லை ஆதவ் அர்ஜுன் பேசுறது தப்பு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு அதில் பல முரண்பாடுகள் இருக்குது. ஆதவ் அர்ஜுன் பேசுகிற விடயங்களில் நமக்கு பல முரண்பாடுகள் இருக்குது. அதில் புலிகள் பற்றியும் பேசுகிறாரு, தமிழ் தேசியம் திராவிடத்தை பற்றியும் பேசியிருக்காரு. அதெல்லாம் நமக்கு உடன்பாடே கிடையாது. அதில் அது மட்டும் இல்லாமல் பல விடயங்களை வந்து அதை உளறி கொண்டிருக்காப்புல. பல வார்த்தைகள் வந்து முனக்கு முன்னுக்கு பின் முரணாக அவர் என்ன சொல்ல வரோங்கிறதே அவருக்கு தெரியாமல் பேசியிருக்காரு. சரி, அதெல்லாம் வாய் தவறி பேசிட்டாருன்னு சொல்லி நம்ம அதை கடந்து போயிடலாம். மற்றபடி அவர் பேசின பேச்சில் கருத்தியல் சார்ந்த சில விடயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியலில் வந்து இனி வரக்கூடிய திருப்பு முனைகள் எப்படிலாம் இருக்குங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
புத்தக வெளியீட்டு விழா நடப்பதற்கு திருமாவர்கள் வந்து வருவதாக இருந்தது. முன்னாடி செய்திகள்லாம் வெளியே கசிஞ்சது. ஆனால் திருமாவர்கள் வந்து அதை மறுத்துட்டாரு. எதனால் மறுத்தார் அப்படின்னா, திமுகவுடைய தலைமையில் இருந்த அழுத்தங்கள் அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள்லாம் கசிஞ்சது. அதுக்கு விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் இன்னொருவராக இருக்கக்கூடிய வன்னியரசு என்ன விளக்கம் கொடுத்தார் அப்படின்னா, இல்லை அம்பேத்கர் பற்றிய புத்தக வெளியீட்டாருக்கு நாங்கள் போகக்கூடாது அப்படின்னா இல்லை, அம்பேத்கர் பற்றிய புரிதலே இல்லாத ஒருத்தர் போயிட்டு நம்ம ஒருத்தரோட மேடையை வந்து பங்கெடுப்பதில் வந்து எங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதாவது விஜய் அவர்களை அம்பேத்கர் பற்றியான புரிதலே இல்லாத ஒருத்தவங்க நாங்கள் எப்படி மேடையை பங்கெடுக்கிறது அப்படின்ற மாதிரி விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர்களாக ஒருவராக இருக்கக்கூடிய vanni arasu சொல்லியிருந்தார். அப்போ இப்படிதான் பார்க்கப்பட்டது. தொடர்ச்சியாக thirumavalavan இங்கே இந்த கூட்டத்தில், அதாவது இந்த நூல் வெளியீட்டு விழாவில் வந்து கலந்திருக்க கூடாது கலந்துக்க கூடாது, விஜயோட சேர்ந்து மேடையில் நின்றக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக தெளிவாக இருந்ததா கேட்டீங்கன்னா தெளிவாக இருந்தது. ஏன்னா கூட்டணியிலிருந்து பிச்சுட்டு போயிட்டாரா நமக்கு பிரச்சனை யாரு அப்படின்றக்காக தெளிவாக இருந்தது. அதே போல thirumavalavan தெளிவாக இருந்தார். நம்ம போனால் கூட்டணியிலிருந்து பிரிகிற மாதிரி நிலைமை வரலாம், நம்ம பாட்டு விஜய் தான் பேசி விட்டாருன்னா நமக்கு சிக்கல் வரலாம், நாளை நம்மள நடுத்தருவில் பண்ணிட்டாங்கன்னா அப்படிங்கிற அதெல்லாம் நினச்சி தான் thirumavalavan போவதை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி ஏதோ காரணங்கள் பல காரணங்களை அவுத்து விட்டு ஒரு வழியாக போகாமல் இருந்துட்டாங்க. ஆனால் அதே விசிகாவில் துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து அவங்களுடைய நிறுவனம் தான் அந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்குது. அவர் அங்கே அங்கே போய் தான் ஆகணும். அப்போ அவர் போகிறாரு. அங்கே அவர் பேசும்போது பல விடயங்களை வந்து போட்டு உடச்சுவாரு. அதில் வந்து அவர் பேசுறதுல நம்ம வந்து உடன்படக்கூடிய சில விடயங்கள் இருக்குது. அது என்னென்னா, தமிழ்நாட்டில் மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மன்னராட்சியை வந்து நம்ம அப்புறப்படுத்தணுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை யாரை நேரடியாக தாக்குறாரு அப்படின்னா திமுகவை தான் தாக்குறாரு. மத்தியில் இதே போல தான் வந்து பாஜக பரப்புரை செய்தது, ஆமா அதே போல தான் காங்கிரஸ், அப்போ அதே போல நம்மளும் செய்யணும், ஊழல்களை வந்து பேசணும் வெளிப்படையாக அப்படி இப்படின்னு சொல்லி திமுக போட்டு பொளந்துட்டாரு. மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதே திமுகவில் ஒரு குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அடுத்தடுத்து இப்போ துணை முதலமைச்சர் யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் யாரு? அவங்க அப்பா ஸ்டாலின். அதுக்கு முன்னாள் முதலமைச்சர் யாரு? அவங்க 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 இருந்து திமுகவிலிருந்து முன்னாடி முதலமைச்சராக இருந்தவர் யாரு? கருணாநிதி அவர்கள். அப்போ ஒரு குடும்பமே இதை தான் மன்னராட்சிங்கிறாரு. அப்போ நேரடியாக திமுகவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் நேரடியாக தாக்குதல் தொடுக்கிறார். அப்போ இது சர்ச்சையாக மாறுமா கேட்டால் சர்ச்சையாக மாறும்ல, மாறி நிற்கிறது. ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்க, அப்போ மாறி நிற்கிறது. அப்போ இவர் அந்த ஆதவ் அர்ஜுன் பேசினா இந்த விடயத்தை நம்ம உடன்படுறோம். ஆமா, இது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பல காலமாக பேசி வரக்கூடிய ஒரு தான். இது தொடர்ச்சியாக பல வருடமாக பேசக்கூடியது naam tamilar katchi தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். இந்த குடும்பத்திலிருந்து மட்டும் இந்த அதிகாரத்தை கைப்பற்றிட்டோம் அப்படின்னா, நாடு உருப்பிட்டோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எத்தனையோ முறை பல வருஷமாக நாங்கள் தான் பேசிட்டு இருக்கோம். தமிழ் தேசியவாதிகள் தான், naam tamilar katchi தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை தான் அவர் பேசியிருக்காரு. அந்த விடயத்தை அவர் பேசுனதை வந்து உண்மையில வாழ்த்தலாம். அது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுனதை உண்மையாகவே வாழ்த்தலாம். அடுத்தபடியாக ஒட்டுமொத்த திரைத்துறையுமே ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் கண்ட்ரோல் வச்சிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்றாரு அப்படின்னா வேற எதை நம்ம ரெட் ஜெயிண்ட் தான். எந்த படம் வந்தாலும் பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து ரெட் ஜெயிண்ட் தான் எடுக்குது. பெரும்பான்மையான படங்களை ரெட் ஜெயிண்ட் மட்டும் எப்படி நீங்க எப்படி எடுக்குது அதெல்லாம் நீங்க கணக்கில் பாருங்க அப்படின்னு சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடியதையும் வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காரு. அது விஜய் அவர்களை வைத்துட்டே உடைக்கும் போது அது பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. உண்மையிலேயே இதெல்லாம் வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு கருத்து தான். ஆமாம், அதிகாரத்தை வச்சுக்கிறாங்க. நீங்கள் வேணா அதிமுக ஆட்சி காலத்தில் பாருங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் இதே போல ரெட் ஜெயிண்ட் வந்து எல்லா படங்களும் எடுத்துச்சா எடுத்ததா? எப்படி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டும் எங்கே பார்த்தாலும் Red Giant Red Giant Red Giant Red ஜெயின்ட்னே வந்துட்டு இருக்கு. எப்படி? இன்னொரு விடயத்தை கூட குறிப்பிட்டது, உத்தரப்பிரதேசத்தில் கூட பொது தொகுதியில் வந்து ஒரு தலித் வேட்பாளராக நிறுத்தி அவர் வந்து எம்பி ஆக முடியுது. ஆனால் இங்கே முடியல. அதாவது பொது தொகுதிக்கு வந்து நீங்களாம் ஆசைப்படக்கூடாதுன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் வன்னியரசை பார்த்து சொன்னார் அப்படின்னு வன்னியர் சொன்னார்ல, அதுதான் குறிப்பிட்டு சொல்றாரு. பொது தொகுதி விசிகா கடந்த தேர்தலில் கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியை கேட்டாங்க. ஆனால் தரவே இல்லை. அப்போ அதை போட்டு உடச்சுடுறாரு. வெளிப்படையாக உடைக்காம வந்தால் கூட மறைமுகமாக சொல்றது போது எல்லாத்துக்கும் புரியும். இங்கே தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசக்கூடிய இந்த திமுக விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு ஒரு பொது தொகுதியாக கொடுக்குதா? ஏன் கொடுக்கல? அப்போ அந்த கட்சி என்ன கட்சியாக பார்க்குது? உங்களுக்கு கடைசி வரைக்கும் தனி தொகுதி தான் அப்படின்னா அது எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது? கேட்டால் வந்து அவங்களுக்கு கொடுத்தோம் இவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒன்றும் இல்லை. திமுகவில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய லிஸ்ட்டில் பார்த்தா தலித்துகளுக்கு எத்தனை பொது தொகுதி கொடுத்தீங்க? நாம் தமிழர் கட்சி கொடுத்ததுப்பா, கொடுத்துருக்கோம், அதனால பேசுகிறோம். சமூக நீதி பேசுறீங்களா, கொடுத்தீங்களா? எத்தனை திமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் போட்டு பேசியிருக்காரு. உண்மையிலே வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு கருத்து. இதெல்லாம் யார் பேசணும்? நடிகர் விஜய் அவர்கள் பேசணும். அவர் நடிகராக தான் என்ன இருக்காருங்கிறது நமக்கு வருத்தம். ஆதவ் அர்ஜுன் பேசுனது உண்மையை வரவேற்கத்தக்கது. இந்த இந்த மாதிரி விடயங்களை வரவேற்கத்தக்கது. அதே போல பல குளறுபடியான விஷயங்களையும் பேசிட்டு இருக்காரு.
திராவிடம்னா என்ன? சமத்துவம் தான் திராவிடம். திராவிடம் என்பது சமத்துவம். தமிழ் தேசியம் என்ன? விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் பேசுனது அதுவும் சமத்துவம். அவர் என்ன ஜாதி மொழி எதுவும் பார்க்கல. தலைவர் மொழி பார்க்கலையா? இப்படிலாம் சொன்னா சிரிப்பு தான் வரும். தமிழீழ தேசிய தலைவர் இன்றைக்கு தமிழ் தேசிய தலைவராக மாறி நிற்கிறாரா? என்ன காரணம்? அவர் தன் மொழிக்காக தன் இனத்திற்காக நின்றாருங்கிறதான் காரணம். இதை பத்தி புரிதல் இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இல்லை புரிதல் இருந்து கூட படிச்சு கூட எல்லாம் தெரிஞ்சுட்டு கூட மீண்டும் மீண்டும் அந்த திராவிடங்கிற முகமுடியை எங்களை போட பார்க்குறீங்கன்னு தெரியல. அப்போ இந்த திராவிடம் தமிழ் தேசியம் குறித்தான தலைப்புல நம்ம தெளிவாக அடுத்த காணொலியில் பேசுவோம். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இந்த பேசின, அதாவது இந்த நூல் வெளியீட்டு விழால ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசின பிறகாக திமுக அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த மாதிரி பேசியிருக்காருங்க, வாரிசு அரசியல மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ஐயா சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாரு, ஆதவ் அர்ஜுன் யார் எனக்கு தெரியாதே, தெரியாது யார் ஒருத்தர் வந்து எப்படி கேட்டீங்கன்னா எப்படிங்க எனக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி மலுப்பா மலுப்பலா பேசிட்டு போயிருக்காரு. அதே போல் வந்து லாட்ரி மார்டின் லாட்ரி லாட்ரி வித்த வித்தருடைய மருமகன் தானே இவர் அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்த பல உடன்பிறப்புகள் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மறுக்க இருக்குல்ல, ஆமா லாட்ரி மார்டின் தான். நான் நினைக்கிறேன் அதே லாட்ரி மார்டின்ட்ட பிச்சை எடுத்து திருநிதி வாங்கி கட்சி வளர்த்து இன்றைக்கு இந்த யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு யாரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்களோ அதே அந்த ஆதவ் அர்ஜுனோட மாமனார்கிட்ட வாங்கின காசுல சோறு தின்னுட்டு இருக்கீங்களா நீங்களாம்? உங்களாம் கொஞ்சம் கூட வெக்கம்ல கூச்சம்ல? ஐயா சேகர் பாபு நீங்க கேட்டீங்களா யார் இவர் அப்படின்னு, நீங்க திரள்நிதி வாங்கினீங்கல்ல லாட்ரி மார்டின் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக, அவரோட மருமகன் தான் அவரு. தெரியலையா? ஆ தெரியாது தெரியாது தெரியாது. இன்னைக்கு சரியான, அதாவது சொல்லப்போனா விசிகாவில் இருக்கக்கூடிய தோழர்கள் பலர் வந்து இவர் பேசுறது வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு, அப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு என்னன்னா, இந்த நான் சொன்ன இந்த மூணு விடயத்தை நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா மாட்டீர்களா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்கறது அடுத்த நாலாவது விஷயம். இதுல ஏன் என்ன கேட்பது என்ன தப்பு அப்படிங்கிறாரு. என்ன தப்பா? சரிதானே? விஜய் அவர்கள்ட்ட நம்ம எவ்வளவு முரண்பட்டாலும் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாருல, அதை வரவேற்கலாம். திமுக தலைமை சொல்லுமா? சமூக நீதி என்று பேசக்கூடிய திமுக தலைமை சொல்லுமா? ஏன் சொல்லாது? அப்ப கேள்வி யாரை பார்த்து எழுப்ப வேண்டும்? நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் சொல்றாரு, ஏங்க நீங்க இத்தனை வருஷமா இருக்கே சமூக நீதி பேசுற கட்சி ஏன் திமுக சொல்லலைங்கிற ஒரு கேள்வியை விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த தோழர்கள் ஏன் எழுப்பவில்லை, ஏன் எழுப்பல அப்படிங்கிற ஒரு கேள்வியை யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து இப்போ என்னன்னா லாட்ரி மார்டின் அவருடைய மருமை இப்போ பேச இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அவர் வந்து கட்சி விட்டு நிற்கணும், ஒரு சரியில்லாத ஆளுங்க, கரப்ஷனான கரப்ஷனான ஒரு குடும்பங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க திமுக ஊப்பிகள்லாம். அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆதவ் அர்ஜுன் உங்களை போன்ற கட்சியில் சேர்ந்தவர் கிடையாது. பைசா இருக்கு பையா, பைசா இருக்கு, கொடுத்ததான் சேர்ந்திருப்பாரு. எடுத்தோம் நீக்கிட முடியும்னு நினைக்கிறீங்களா? நீக்கினார்னா சத்தியமாக விசிகா அவர் தான் பின்னாடிவா இருக்கும். ஏன்னா அவர் சரியா தானே பேசியிருக்காருன்னு. உண்மையிலேயே வந்து அடங்க மறுக்கக்கூடிய சிறுத்தை நினைப்பான், சத்தியமா நினைப்பான். விசிகா உடையும். இன்றைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்களை நீக்கினீர்கள் என்றால் பல பேர் அதிருப்தி ஆயிடுவான். விசிகாவில் இருக்கக்கூடியவர்கள், அறிவார்ந்த நபர்கள், கட்டாயமாக சொல்றேன், தி விசிகாவுடைய தலைமையின் மீது அதிருப்தி ஆயிடுவான். இது விசிகாவிற்கு தான் பின்னடைவை ஏற்படுத்தும்.